வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பதிவில் நாம் பாதாம் பிசினியின் அற்புதத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பாதாம் பிசினி உடலுக்கு செய்யும் நன்மைகள் அதிகமாக இருக்கிறது, ஏராளம் என்றே தெரியப்படுத்தலாம். அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்க இது ஒரு அரிய மருந்து. இனப்பெருக்கம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்தக்கூடியதாக இருக்கிறது இந்த பாதாம் பிசினி. ரோமானிய காலத்தில் பிசின் என்பது கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் காலத்தில் கண்டறியப்பட்டதாக இருக்கிறது. அதனால் இதற்கு பாதாம் பிசினி என்று பெயர் வந்தது. ஆனால் இந்தியாவில் பொறுத்தவரை பிசின் என்பது கருவேல மரத்தின் பட்டைகளில் கிடைத்த ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட பிசினியை குறித்து ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. பாதாம் பிசினியில் நன்மைகள் ஏராளம். எனவே பாதாம் பிசினி நமக்கு என்ன மாதிரி நன்மைகளை தருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். தசைகளை வலுவூட்டக்கூடியதாகவும் வலிமை மிக்கதாக மாற்றுவதற்காகவும் இந்த பாதாம் பிசினியை பயன்படுத்தி வருகிறார்கள். அதே மாதிரி பாதாம் பிசினியில் நிறைய குளிர்பானங்கள் சுவைக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது மில்க் ஷேக் பானங்கள், லட்டு, நம்ம ஊரில் தயாரிக்கப்படும் சர்பத், ஜிகரதண்டா, ஜல்லி போன்றவற்றிற்கு பாதாம் பிசினியை பயன்படுத்தி வருகிறார்கள். பாதாம் மரத்திலிருந்து வடியும் பிசினி இதில் பாதாம் பிசின் என்று தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பாதாம் பிசினியை பயன்படுத்துவதால் ஆயுர்வேதம் நிறைந்த விஷயங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பாதாம் பிசினியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளது. பாதாம் மரத்திலிருந்து வடியும் பிசினியை உலர்த்தி இது இயற்கையாகவே தயாரிக்கப்படுகிறது. இதை பார்ப்பதற்கு பழுப்பும் மற்றும் மஞ்சள் நிறம் கலந்த மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாதாம் பிசினியில் புரோட்டீன் சத்துக்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அதனால் இது ஆண்களுக்கும் உதவுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒல்லியாக இருப்பவர்களுக்கு எடையை அதிகமாக கூட்டக்கூடியதாகவும் இந்த பாதாம் பிசினி இருக்கிறது. பாதாம் பிசினியில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. பாதாம் பிசினியை கொண்டு உடல் சூட்டு, உடம்பில் உள்ள சூடு மற்றும் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையும் குழந்தைகளுக்காகவும் ஒரு அற்புத மருந்து என்றே இதை நாம் கூற முடியும். அதனால் முடிந்தவரை பாதாம் பிசினியை வாங்கி அனைவரும் உட்கொண்டு வாருங்கள். இந்த வெயில் காலத்தில் பாதாம் பிசினி உட்கொண்டு வந்தால் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். சூட்டை குறைக்கக்கூடிய இயற்கை தன்மை இதில் அதிகமாகவே இருக்கிறது. இது உடல் வெப்பத்தை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சிலருக்கு எல்லா காலங்களில் உடல் சூடு இருக்கும். அவர்கள் இதை சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு வயிற்று வலி நீங்கும், நீர்க்கடுப்பு நீங்கக்கூடியதாகவும் இருக்கிறது. பிரசவத்திற்கு பிறகு பாதாம் பிசினி சேர்க்கப்பட்ட லட்டை பெண்களுக்கு கொடுப்பார்கள். இது ஒரு சடங்காகவே உள்ளது. ஆயுர்வேத முறைப்படி இந்த முறையை செய்யப்படுகிறது. இந்த பாதாம் பிசினியில் பெண்களின் உடலில் ஊட்டச்சத்துக்களை பிரசவத்திற்கு பிறகு திரும்ப பெற்று தரும் என்று கூறப்படுகிறது. அதே மாதிரி மாதவிடாய் சுழற்சி நேரத்திலும் இதை சாப்பிடும் பொழுது பழைய நிலைக்கு திரும்ப முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பாதாம் பிசினியை பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்க உதவும். மேலும் மனசோர்வு, பதற்றம், பலகீனம் போன்ற மனநிலைகளை குறைக்கவும் இது உதவுகிறது. பாதாம் பிசினியில் உட்கொண்டு வந்தால் இதிலுள்ள அதிகப்படியான புரதங்கள் உங்கள் தசைகளை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
எலும்புகள், தசைகள், நார்ச்சத்துக்கள் போன்று மூட்டுகளையும் வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி பாதாம் பிசினியை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. அதாவது 5 கிராம் மட்டுமே தண்ணீரில் ஊற்று ஊற வைத்து பயன்படுத்தி வர வேண்டும். இன்று நாம் இந்த பதிவில் பாதாம் பிசினியை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.